إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبعد، يا عباد الله، أوصيكم وإياي أولا بتقوى الله، فإن التقوى ينجينا من عذاب أليم ويدخلنا جنة النعيم. قال الله تعالى في كلامه العزيز وفرقانه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. قل لعبادي الذين آمنوا يقيموا الصلاة وينفقوا مما رزقناكم سرا وعلانية من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلال. ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய இந்த இல்லத்தில் வந்து கூடியிருக்கிற அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனதருமை சகோதரர்களே, பெரியோர்களே, இளைஞர்களே, நமது வாழ்வின் எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எவற்றையெல்லாம் எடுத்து நடக்க வேண்டும் என்று நம்மை பணித்திருக்கிறார்களோ, நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்களோ, அவற்றையெல்லாம் இயலுமானவரை எடுத்து நடப்பதன் மூலமாகவும், எவற்றிலிருந்து நாம் ஒதுங்கிவிட வேண்டும், தூரமாகிவிட வேண்டும், எவற்றையெல்லாம் நம்முடைய வாழ்விலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நம்மை கேட்டிருக்கிறார்களோ அவற்றை முழுவதுமாக தவிர்த்து கொள்வதன் மூலமாக அல்லாஹ்வை அஞ்சி வாழ்ந்து கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியத்து செய்கின்றேன், இறை கட்டளை பிறப்பிக்கின்றேன். அன்புக்குரிய எனதருமை சகோதரர்களே, அல்லாஹ்வின் அருளால் நாம் மிக சிறப்பான ஒரு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்திருக்கிறார்.
மனிதன் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சமுதாயத்தினராகிய நாம் மிக குறுகிய ஆயுளை கொண்டவர்களாக இருந்தாலும் கூட அதிகமான நன்மைகளை சம்பாதித்துக் கொள்வதற்கென்று அல்லாஹ் நமக்கு வழங்கிய சந்தர்ப்பங்களில் இந்த ரமலானுடைய காலம் ஒன்றாக இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். இந்த ரமலான் வருகிற போது பெரும் எதிர்பார்ப்புகளோடு வருகிறது. அப்படி எதிர்பார்ப்புகளோடு வருகிற இந்த ரமலானை நாம் எவ்வாறு பயன்படுத்தினோம், எவ்வாறு பயன்படுத்திக் கொண்டு இருக்கிறோம், எவ்வாறு பயன்படுத்த போகிறோம்? சுமார் ஒரு பத்து நாள் முடிகின்ற தருவாயிலே நாம் இருக்கிறோம். இந்த ரமலான் என்பது நன்மைகளை சம்பாதித்துக் கொள்வதற்கான ஒரு சீசன், மௌசிம் என்று சொல்வார்கள். இந்த சீசனை பொறுத்த மட்டில் யாராக இருந்தாலும் உலகத்தில் இந்த சீசன்களை பயன்படுத்துவாங்க. வியாபாரிகளாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், தொழில்துறையோட சம்பந்தப்பட்ட யாராக இருந்தாலும், விவசாயிகளாக இருக்கட்டும், குறிப்பிட்ட அந்த காலத்தில் நிறைய தியாகங்களை செய்வார்கள். தூக்கத்தை தியாகம் செய்வார்கள், நேரத்துக்கு சாப்பிடுவதை தியாகம் செய்வார்கள், உறவினர்களோடு அளவலாகுவதை தியாகம் செய்வார்கள், நண்பர்களோடு அரட்டை அடிப்பதை தியாகம் செய்வார்கள். ஏன்? குறிப்பிட்ட காலத்துக்குள் நாம் எடுக்கிற முயற்சியின் ஊடாக நிறைய பலன்களை, நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இது மாணவர்களுக்கும் பொருந்தும், இது விவசாயிகளுக்கும் பொருந்தும், இது வியாபாரத்திலே ஈடுபடுபவர்களுக்கும் பொருந்தும். எனவே ரமலான் என்பது அதிகமான நன்மைகளை சம்பாதிப்பதற்கு வாய்ப்பான ஒரு காலம் என்றால் மற்ற காலங்களை விட, ஏனைய கால நேரங்களை விட ரமலானுக்கு நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டித்தான் இருக்கிறது. அதனாலே தான் ரமலான் வருகிற போது ஒரு மாணவர் யா பாகில் ஹைர் அக்பில், யா பாகி ஷர் அக்சிர், ஒரு மலக்கு வந்து நன்மைகளை செய்யக்கூடிய மனிதரே முன்னுக்கு வாரும், நல்ல சந்தர்ப்பம் ரமலான். பாவங்களை செய்து கொண்டிருக்கிற மனிதரே குறைத்துக்கொள், நிறுத்திக்கொள் என்று சொல்லுகிறார் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லுவதை பார்க்கிறோம். அதனாலே தான் ரமலானுடைய காலங்களில் காலங்களில் நரகங்கள் இழுத்து மூடு மூடப்படுவதாகவும் சுவனத்து வாயில்கள் எல்லாம் திறக்கப்படுவதாகவும் சைத்தான்களுக்கு விலங்கிடப்படுவதாகவும் நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். அவ்வளவு மரியாதை ரமலான். அன்புக்குரியவர்களே, இப்போது நானும் நீங்களும் ஒவ்வொருவரும் நம்முடைய மனதை தொட்டு கேட்க வேண்டிய கேள்வி, பெரும் எதிர்பார்ப்போடு நம்மிடம் வந்த அந்த ரமலானை கடந்த தற்போது கழிக்க இருக்கிற இந்த பத்து நாட்களில் நாம் எவ்வாறு பயன்படுத்தி இருக்கிறோம்? உண்மையில் நம்மிடம் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் இந்த ரமலானின் மூலமாக பெற்றுக்கொள்ள வேண்டிய விடயங்களை அவர்கள் சொன்ன பிரகாரம் நாம் பயன்படுத்தி பெற்றுக்கொண்டோமா அல்லது பொடுபோக்கு செய்தோமா? இது ஒவ்வொருவரும் கவனத்திலே கொண்டு செயல்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இன்னும் ஒரு இருபது நாள் இருக்கிறது அல்லது பத்தொன்பது நாள் இருக்கிறது. அது நாம் நினையாப்புறத்திலே ஓடிவிடும். எப்படி இந்த பத்து நாளும் போய் போய்விட்டதோ அது போன்று இவைகளும் போகத்தான் போகின்றன. அன்புக்குரியவர்களே, ரமலானில் செய்வதற்கென்று பல பிரத்யேகமான, பொதுவாக எல்லா காலங்களிலும் செய்யக்கூடிய அமலாக இருந்தாலும் ரமலானிலே நபிகள் நாயகம் அவர்கள் ஊக்குவித்த அமல் என்று நாம் பார்க்கின்ற போது அதற்கே உரிய நோன்பு, இரவு காலத்திலே தொழுகின்ற கியாமுல் லைல் என்கிற தராவி என்கிற தொழுகை, அதுபோன்று திருக்குர்ஆனோடு அதிக தொடர்புகளை வைத்துக் கொள்வது, அதுபோன்று உம்ராவுக்கு செல்வது, அதுபோன்று தான தர்மங்கள் செய்வது, இப்படி பல நன்மைகளை செய்யுமாறு நபிகள் நாயகம் அவர்கள் ரமலானிலே மற்ற காலங்களை விட தூண்டுகிறார்கள், ஆர்வப்படுத்துகிறார்கள். எல்லாவற்றையும் இங்கே என்னால் எடுத்துச் சொல்ல முடியாது, அதற்குரிய நேரமும் போதாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற காலங்களை விட ரமலானுடைய காலத்திலே தர்மம் செய்கின்ற விஷயத்தில் மிகவும் ஆர்வம் உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். அது பற்றிய பல ஹதீஸ்களை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த தர்மம் செய்கின்ற விஷயத்தை பற்றி, அதனால் ஏற்படக்கூடிய இம்மை மறுமைக்குரிய நன்மைகள் பற்றி திருக்குர்ஆன் என்ன சொல்கிறது, நபிகள் நாயகத்தினுடைய போதனைகள் என்ன சொல்லுகின்றன என்பதை சுருக்கமாக இந்த குத்பாவிலே நாங்கள் நோக்குவோம். அன்புக்குரியவர்களே, மேலே நான் ஓதி காட்டிய அந்த வசனத்திலும் கூட அல்லாஹ் சொல்கிறான், நபியே என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் ஈமான் கொண்டவர்கள், தொழுகையை நிலைநிறுத்துகிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் நாம் வழங்கியதிலிருந்து, நாம் கொடுத்த செல்வத்திலே இருந்து பகிரங்கமாக தெரிந்தும் தெரியாமலுமாக தர்மம் செய்கிறார்கள் என்று தர்மம் செய்யக்கூடிய முறையை இங்கே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சில நேரங்களில் எல்லோருக்கும் தெரிய கொடுப்பதில் நன்மை இருக்கும், அப்படியும் செய்கிறார்கள். சில நேரங்களில் யாருக்கும் தெரியாமல் காலும் காலும் வைத்தா போல் தர்மம் செய்கிறார்கள். இப்படி இவர்களை அல்லாஹ் தஆலா புகழ்ந்து ஏன் சொல்கிறான் என்றால், ஒரு காலம் வரும், ஒரு நேரம் வரும், ஒரு சந்தர்ப்பம் வரும், அந்த நேரத்தில் தர்மம் செய்ய வேண்டிய ஆசை அவர்களுக்கு இருக்கும். ஆனால் தர்மம் செய்ய முடியாது. தர்மத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விருப்பம் இருக்கும், ஆனால் அதை பெற்றுக்கொள்ள முடியாது என்ற காரணத்திற்காக அல்லாஹ் தஆலா நமக்கு முன்கூட்டியே சொல்லி இருப்பதை நாம் பார்க்கிறோம்.
மேலும் அல்லாஹ் தஆலா அவர்களிடத்திலே சொல்கிறான், வாகீமு ஸலாத்த வஆத்து ஸகாத்த வஅக்ரிதுல்லாஹ கர்லன் ஹஸனா வமா துகத்திமு லிஅன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதூஹு இன்தல்லாஹி கைரன் வஅஅலம அஜ்ரா தஜிதூஹு இன்தல்லாஹி ஹுவ கைரன் வஅஅலம அஜ்ரா. நீங்கள் தொழுகையை நிலைநிறுத்துங்கள், ஜகாத்தையும் கொடுங்கள், அல்லாஹ்வுக்காக அழகிய கடனை கொடுங்கள். நீங்கள் உங்களுக்காக வேண்டி முன்கூட்டியே அல்லாஹ்வுக்காக முற்படுத்தி கொடுத்து வைத்தால் அதை விட சிறந்ததை நீங்கள் மறுமையிலே பெற்றுக் கொள்வீர்கள் என்ற கருத்தை அல்லாஹு தஆலா இங்கே சொல்கிறான். நாம் இந்த பூமியிலே வாழுகிற போது, இந்த உலகத்திலே வாழுகிற போது எந்த ஒரு ரூபாவையோ செலவு செய்தாலும் கூட அதை கண்டிப்பாக அல்லாஹு தஆலா ஏதோ ஒரு வகையில் நமக்கு தர இருக்கிறான் என்பதை சொல்கிறான். மறுமையிலே அதற்குரிய கூலியை நாம் அபரிமிதமாக பெற்றுக் கொள்ளலாம் என்பதை சொல்கிறான். நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவாகி இருக்கிறது. அல்லாஹ் தஆலா சொல்வதாக அவர்கள் சொல்கிறார்கள், ஹதீஸ் குதுசி என்று சொல்கிறோம். அன்ஃபிக் உன்ஃபிக் அலைக், அதனுடைய மகனே நீ செலவு செய், உனக்கு செலவு செய்கின்ற பொறுப்பை நான் எடுத்துக் கொள்கிறேன். நீ செலவு செய், உனக்கு செலவு செய்கின்ற பொறுப்பை நான் எடுத்துக் கொள்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். மேலும் சொல்கிறார்கள், மா நகஸ மாலும் மின் சதகா, தர்மம் செய்வதனால் தர்மம் செய்வதனால் பணம் ஒளிந்து விடுவதில்லை, செல்வம் குறைந்து விடுவதில்லை என்று தர்மத்தை நபிகள் நாயகம் அவர்கள் ஊக்கப்படுத்துகிறார்கள். ஆயிஷா நாயகி அவர்கள் சொல்கிறார்கள், ரமலானுடைய காலத்திலே நபிகள் நாயகம் அவர்கள் மிக அதிகமாக தர்மம் செய்கிறவர்களாக இருந்தார்கள். மிக அதிகமாக ரமலானுடைய காலத்திலே தர்மத்தை ஊக்கப்படுத்தவர்கள் கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொல்கின்ற அந்த செய்தியையும் இங்கே ஞாபகப்படுத்துவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மேலும் நபிகள் நாயகம் அவர்கள் சொல்கிறார்கள், மாமின் யௌமின் யுஸ்பிஹுல் இபாது ஃபீஹி இல்லா மலக்கானி யன்சிலானி வயகூலு அஹதுஹுமா அல்லாஹும்ம அஅத்தி முன்ஃபிக்கன் கலஃபா வயகூலு அல்-ஆகர் அல்லாஹும்ம அஅத்தி மும்சிக்கன் தலஃபா. புகாரிலே வரக்கூடிய ஹதீஸ். ஒவ்வொரு நாளும் இரண்டு மலக்குகள் இறங்குகிறார்கள். அவர்கள் இரண்டு பேரில் ஒருவர் சொல்கிறார், யா அல்லாஹ், யாரெல்லாம் செலவு செய்கிறார்களோ அவர்களுக்கு நீ கொடுப்பாயாக, வழங்குவாயாக. யாரெல்லாம் செலவு செய்யாமல் பொத்திக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு கொடுக்காமல் தடுத்து விடுவாயாக, அவர்களுக்கு செல்வத்திலே குறையை அழிவை ஏற்படுத்துவாயாக என்று இரண்டு பேரும் பிரார்த்திக்கிறார்கள் என்ற செய்தியையும் நாங்கள் சஹீஹுல் புகாரிலே பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மம் செய்யக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ்வுடைய புறத்திலே இருந்து எப்படியெல்லாம் உதவி கிடக்கிறது என்று சொல்லுகின்ற போது, ஒரு சந்தர்ப்பத்திலே மூன்று மனிதர்கள் ஒரு பயணத்திலே இருந்தார்கள். அந்த மூன்று மனிதர்களும் போகின்ற அந்த வழியிலே மழை பெய்கிறது, ஒதுங்குவதற்கு இடமில்லை. ஒரு குகையிலே அடை ஒரு குகைக்கு போகிறார்கள். குகைக்குள் நுழைந்து விடுகிறார்கள். அப்போது அந்த குகை நுழைந்த பிறகு பெரிய ஒரு கல்லொன்று வந்து அந்த குகையினுடைய வாயிலை அடைத்து விடுகிறது. இதையெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். இந்த மூன்று மனிதரில் ஒரு மனிதர், மூன்று பேரும் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இந்த குகையில இருந்து நம்ம எப்படி வெளியே போறோம்னு யோசிக்கிறாங்க. அப்படி யோசிக்கும் போது அங்க ஒரு ஐடியா பண்றாங்க. நம்ம மூன்று பேரும் வாழ்க்கையில செஞ்ச நல்ல காரியத்தை நினைப்போம், நல்ல காரியத்தை நினைச்சு இறைவனிடத்துல முறைப்பாடு செய்யும், அதை வசீலாவை வச்சு கேட்போம், அல்லாஹ் நமக்கு இதுல இருந்து விடுவை தரலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்ப அந்த மூன்று பேர்ல ஒருத்தர் சொல்றாரு, யா அல்லாஹ், என்னிடத்துல ஒருத்தர் வேலைக்கு இருந்தாரு, வேலைக்கு இருந்தவருக்கு நான் சம்பளம் கொடுக்கறதுக்கு இடையில அவர் போயிட்டார், எடுக்கல. கொஞ்ச காலத்துக்கு பிறகு வாராரு, வந்து கேட்டாரு, பல வருடங்களுக்கு முன்னால உனக்கு நான் வேலை செஞ்சேன், அதுக்குரிய சம்பளத்தை நீ எனக்கு தரல, அல்லது நான் எடுக்கல, இப்ப எனக்கு தேவை தாண்டி கேட்டார். யா அல்லாஹ், நான் அவரை பார்த்து சொன்னேன், இதோ நீ பார்க்கிற இந்த ஆடுகள் மாடுகள் ஒட்டகங்கள் எல்லாம், இந்த அடிமைகள், இந்த பல சொத்துக்கள் எல்லாம் உனக்குரிய கூலிதான், எடுத்துக்கொள் என்று சொன்னேன். அவர் என்ன சொன்னார்? நான் ஒட்டகங்களையோ ஆடு மாடுகளையோ கேட்டு வரவில்லை, எனக்குரிய கூலியை தான் கேட்டு வந்திருக்கிறேன், இந்த கூலியை கொடுத்தா போதும் என்று சொன்னார். இல்லை, இது உனக்குரிய கூலியிலே இருந்து பெறப்பட்ட ஒன்றுதான், எடுத்துக்கொள் என்று சொன்னார். அப்படி பலமுறை இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு அவர் இந்த ஆடு மாடு ஒட்டகங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். யா அல்லாஹ், இந்த தர்மத்தை, இந்த வேலையை நான் உனக்காக செய்தேன், இதை நீ ஏற்றுக்கொண்டால் இதிலிருந்து விடுதலை தா என்று அவர் கேட்கிறார். அப்போது அந்த கல்லு விலகுகிறது, ஓரளவு விலகுகிறது என்ற செய்தியை ஹதீஸிலே பார்க்கிறோம். இந்த பேராபத்திலே இருந்து ஒரு மனிதனை விடுவிக்கின்ற ஒன்றாக இந்த தர்மம் இருக்கிறது என்பதை இந்த சம்பவத்தில் இருந்து நாங்கள் தெரிந்து கொள்கிறோம். இதே போன்ற ஒரு செய்தி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு மூலமாக அறிவிக்கப்படுகிறது. இப்னு மஸ்ஊத் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதர் அவருடைய விளைச்சல் நிலத்திலே வேலை செய்து கொண்டிருக்கிறார். அப்போது ஒரு சத்தம் கேட்கிறது, மேகத்திலே இருந்து ஒரு சத்தம் கேட்கிறது. மேகமே, இன்ன அடியானுடைய பயிர் பச்சைக்கு நீர் புகட்ட வேண்டும் என்று சத்தம் கேட்கிறது. ஒரு உயரமான திட்டியான நிலத்திலே மழை பெய்கிறது. மழை பெய்து அந்த நீர் அப்படியே சென்று கொண்டிருக்கிறது பள்ளத்தை நோக்கி. இந்த மனிதர் என்ன செய்கிறார் என்றால், இதை பார்க்க வேண்டும் என்பதற்காக அந்த தண்ணி போற பகுதிக்கு போயிட்டே இருக்கிறார். அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு மனிதர் அவருடைய விளைச்சல் நிலத்திலே வேலை செய்து கொண்டிருக்கிறார். தண்ணீர் பாய்ச்சுவதற்காக தயாராக இருக்கிறார். அப்போது இவர் அவரை பார்த்து கேட்கிறார், உன்னுடைய பெயர் மேகத்திலே இருந்து சொல்லப்பட்டது, அப்படி மேகத்திலே இருந்து உன்னுடைய பெயர் சொல்லப்படுவதற்கான அளவுக்கு நீ என்ன செய்தாய், என்ன செய்கிறாய் என்று கேட்கிறார். அப்போது அந்த மனிதர் சொல்கிறார், நான் இதிலே கிடைக்கிற விளைச்சலை மூன்றாக பிரிக்கிறேன். ஒரு பகுதியை மீண்டும் அறுவடை செய்வதற்கான, மீண்டும் விதைப்பதற்கான, சாகுபடி செய்வதற்கான தேவைகளுக்கு பயன்படுத்துகிறேன். மற்றொரு பகுதியை எனது குடும்பத்துக்காக, என் தேவைக்காக எடுத்துக்கொள்கிறேன். மூன்றாவது பகுதியை தர்மம் செய்கிறேன். அன்புக்குரியவர்களே, இந்த தர்மத்துக்காக வேண்டித்தான், இந்த தர்மம் செய்கின்ற நல்ல குணத்துக்காக வேண்டித்தான் அல்லாஹ் தஆலா அவருக்கு இந்த உலகத்திலே கூட இத்தகைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறான் என்ற விடயங்களை இதுக்கு விளக்கமாக சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். அதுபோல நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லுகிறார்கள், சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு பிதில்லிஹி, நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய அந்த அர்ஷ் அல்லது அல்லாஹ்வுடைய நிழல், இந்த ஹதீஸிலே அல்லாஹ்வுடைய நிழல் என்று வருகிறார். எந்த நிழலுமே இல்லாத நேரத்தில், கடும் வெப்பமாக உஷ்ணமாக இருக்கிற அந்த நேரத்தில், நிழல் பெற முடியாத அந்த வேளையில் ஏழு கூட்டத்துக்கு நிழல் கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த ஏழு கூட்டத்தில் உள்ள ஒருவரை பற்றி அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகின்ற போது, வரஜுலுன் தஸத்தக பிஸதகத்தின் ஃபஅஹ்வாஹா ஹத்தா லா தஅலம ஷிமாலுஹு மா துன்ஃபிகு யமீனுஹு, தனது வலது கரத்தினாலே அவர் செய்கின்ற தர்மத்தை இடது கரம் தெரியாத அளவுக்கு அவ்வளவு ரகசியமாக தர்மம் செய்தவர். எனவே ரகசியமாக தர்மம் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இத்தகைய சிறப்பை வைத்திருக்கிறான் என்ற அந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, உண்மையிலேயே இந்த தர்மத்தின் ஊடாக அல்லாஹ் தஆலா எவ்வளவு நன்மைகளை இந்த உலகத்தில் வைத்திருக்கிறான், அதுபோல மறுமையிலும் இந்த தர்மத்துக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா எத்தகைய நன்மைகளை வைத்திருக்கிறான் என்பதை நாங்கள் பார்க்க முடிகிறது. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த ரமலானை பயன்படுத்தி எங்களால் எந்த அளவுக்கு இந்த தர்மத்தை மேற்கொள்ள முடியுமோ, இந்த தர்மத்தின் ஊடாக இம்மையிலும் மறுமைகளும் மறுமையிலும் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியுமோ நாம் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அதற்கான வாய்ப்பை வசதியை எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹ் தஆலா இந்த தர்மம் செய்யக்கூடிய மக்களை பற்றி சொல்லுகின்ற போது ஒரு நீண்ட வசனத்திலே இப்படி கூறுகிறான். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்து உஇத்தத் லில் முத்தகீன். மனிதர்களே, வானங்கள் பூமி அளவு பிரமாண்டமான சொர்க்கத்தின் பாலும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் பாலும் விரைந்து செல்லுங்கள். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்புடைய மன்னிப்பை நோக்கியும் வானங்கள் பூமி அளவு பிரமாண்டமான சுவனத்தின் பாலும் விரைந்து செல்லுங்கள். இந்த வானங்கள் பூமி அளவு பிரமாண்டமான சுவனம் இருக்கிறது அல்லவா, உஇத்தத் லில் முத்தகீன், இது முத்தகீன்களுக்காக தயார்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த சுவனம் முத்தகீன்களுக்காக, அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய மக்களுக்காக தயார்படுத்தப்பட்டிருக்கிறது. அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ராஇ. அந்த முத்தகீன்களுக்குரிய பண்பு என்ன தெரியுமா? கஷ்டத்திலும் நல்ல நிலையிலும் அவர்கள் செலவு செய்வார்கள். அன்புக்குரியவர்களே, தர்மம் செய்யக்கூடிய மக்களை அல்லாஹ் முத்தகீன்களுடைய பட்டியலிலே இணைத்து அந்த முதலாவது இடத்தை கொடுக்கிறான். முத்தகீன்களுக்காக அந்த சுவர்க்கம் தயார்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு தர்மம் செய்யக்கூடிய மக்களுக்கு அதிலே முதலிடம் இருக்கிறது, முதன்மையான இடம் இருக்கிறது. தக்வாதாரிகளுக்கான முதலாவது அடையாளம் அவர்கள் தர்மம் செய்வார்கள் என்ற செய்தியை அல்லாஹ் தஆலா இங்கே குறிப்பிடுவதை பார்க்கிறோம். அன்புக்குரிய எனதருமை சகோதரர்களே, ஒரு மனிதன் மரணத்தை அடைகின்ற அந்த வேளையில் அவனுடைய நிலை அவனுக்கு தெரிகிறது. இதற்கு பின்னால் தன்னால் எந்த ஒன்றையும் செய்து கொள்ள முடியாது. இதற்கு பின்னால் தன்னுடைய மறுமைக்காக வேண்டி எதையாவது செய்ய வேண்டும், ஆனால் அதற்குரிய வாய்ப்பு அவனுக்கு இல்லாமல் போகிறது. அவன் சங்கடப்படுகிறான், கஷ்டப்படுகிறான், யோசிக்கிறான் என்ன செய்யலாம் என்று. இதை அல்லாஹ் தஆலா மிக தெளிவாக மிக சிறப்பாக சொல்லுகிறான். லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தக வஅகுன் மினஸ் சாலிஹீன். மனிதன் மரணப்படுக்கையிலே இருக்கின்ற நேரத்தில் இறைவனிடம் அவன் வைக்கின்ற கோரிக்கை என்ன தெரியுமா? இறைவா, எனக்கு நீ கொஞ்சம் வாழ்வை பிற்படுத்தித்தா, அப்படி எனக்கு வாழ்வதற்கான வாய்ப்பை நீ பிற்படுத்தி தந்தால் கண்டிப்பாக அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி தர்மம் செய்து நல்லவர்களில் ஒருவனாக ஆகிவிடுவேன். பாருங்க அருமை சகோதரர்களே, மரணப்படுக்கையில உயிர் உடலை விட்டு பிரிய போகிற அந்த நேரத்தில அந்த மனிதன் இறைவனிடத்தில் கேட்கிற கேள்வி எதுவாக இருக்கிறது? தொழுவதற்கான வாய்ப்பை எனக்கு தா, ஹஜ் செய்வதற்கான வாய்ப்பை எனக்கு தா, நோன்பு பிடிப்பதற்கான வாய்ப்பை எனக்கு தா என்றெல்லாம் கேட்கவில்லை. அவன் எதை கேட்கிறான்? இறைவா, எனக்கு ஒரு சந்தர்ப்பம் தா, நான் எனக்கிட்ட இருக்கிறதை எல்லாம் தர்மம் செய்து நல்லடியார்களில் ஒருவனாக ஆகப் போகிறேன். அன்புக்குரியவர்களே, இந்த மனிதனுடைய கோரிக்கையின் மூலமாக நமக்கு சிறப்பாக தெரிகிறது. இந்த தர்மத்தின் ஊடாகத்தான் நாம் நம்முடைய மர்ம வாழ்க்கையில் நம்மை நாம் காத்துக்கொள்ள முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? பெண்களே, நரகத்தில் உங்களை நான் நிறைய கண்டேன், நீங்கள் தான் நரகத்திலே கிடக்கிறீர்கள் நிறைய பேர். அதுக்கான காரணமும் சொன்னார்கள். நீங்கள் நன்றியற்றவர்களாக இருக்கிறீர்கள், அதிகமாக சபிக்கிறீர்கள், கணவன் விஷயத்தில் நன்றியற்றவர்களாக இருக்கிறீர்கள், அதிகமாக சபிக்கிறீர்கள், அதான் நரகத்தில் கிடக்கிறீர்கள். இந்த ரெண்டையும் தவிர்த்து கொள்ளுங்கன்னு சொல்லல, அது நடக்கும் உங்களுக்கு. கணவன்மார் விஷயத்துல நன்றியற்ற தனமும் அதிகமாக சாபம் விடுறதும் உங்கள்கிட்ட இருக்கத்தான் செய்யும். அதை தவிர்த்துங்கன்னு சொல்லல. என்ன சொல்றாங்க? அப்படியான நிலைமை உங்கள்கிட்ட இருக்குது. எனவே நீங்க நரகத்துல இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளணும்னு சொன்னா தர்மம் செய்யுங்க. தர்மத்தின் ஊடாகத்தான் உங்களை நரகிலே இருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். இத்தக்கின் நார ஒரு விசுக்கு தம்ரா, ஒரு ஈத்தம்பழ பாதியை கொடுத்தாயினும் நரகத்திலே இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஈத்தம்பழத்தில் ஒரு துண்ட தர்மம் செய்தாயினும் நீங்கள் நரகத்திலே இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நாம் பார்க்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, பெண்களுக்கு நபிகள் நாயகம் அவர்கள் செய்த இந்த உபதேசமாக இருக்கட்டும், நீங்கள் தர்மத்தின் ஊடாக உங்களை நரகத்திலே இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்ன அந்த உபதேசமாக இருக்கட்டும், திருமறையிலே மரண தருவாயிலே இருக்கிற ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலே இந்த மாதிரி புலம்புகிற, எனக்கு ஒரு வாய்ப்பை தா, ஒரு சந்தர்ப்பத்தை தா, நான் என்னுடைய சொத்துக்களை எல்லாம் செலவு செய்து நல்லவனாக ஆகப் போகிறேன் என்று கேட்கிறான், இதுவாக இருக்கட்டும். இதில் எதுவாக இருந்தாலும் நமக்கு சொல்லுவது என்னவென்றால், கண்டிப்பாக இந்த தர்மங்களின் ஊடாக தான தர்மங்களின் ஊடாகத்தான் நரக நெருப்பிலே இருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு நிறைய சந்தர்ப்பம் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த ரமலானுடைய காலம் நாம் சொன்ன பிரகாரம் நன்மைகளை செய்வதற்கு, குறிப்பாக தர்மம் செய்வதற்கு மிக பொருத்தமான ஒரு காலமாக இருக்கிறது. தர்மம் அல்லாஹ்வுடைய பாதையிலே எத்தனையோ வழிகள் இருக்கின்றன. ஏழை எளியவர்கள் இருக்கிறார்கள், மார்க்க பணிகள் இருக்கின்றன, எத்தனையோ தேவைகள் இருக்கின்றன. சில நேரங்களில் பகிரங்கமாக நாலு பேருக்கு தெரிந்து கொடுக்கின்ற போது அதை மற்றவர்கள் பார்த்து அதை அவர்களும் மாதிரியாக எடுத்துக்கொண்டு தர்மம் செய்வார்கள். இன்னும் சில வேளைகளில் ரகசியமாக மறைத்து கொடுக்கின்ற போது கண்டிப்பாக அதற்குரிய கூலி அல்லாஹ்விடத்திலே பிரமாண்டமானதாக அமையும். சில நேரங்களில் அந்த தர்மத்தை பெற்றுக்கொள்வதுடைய மனது சங்கடப்படாமல் அதை எடுப்பதற்கான வாய்ப்பாக கூட இருக்கும். எனவே அன்புக்குரியவர்களே, சகோதரர்களே, இந்த தர்மம் என்பது மிகச்சிறந்த அமலாக இருக்கிற காரணத்தினால், மறுமையிலே நரகத்தை விட்டு நம்மை பாதுகாக்கிற ஒரு அமலாக இருக்கிற காரணத்தினால், நபிகள் நாயகம் அவர்கள் மற்ற காலங்களை விட ரமலானிலே தர்மத்தை அதிகமாக ஊக்கப்படுத்தி சொல்லி இருக்கிற காரணத்தினால், இந்த தர்மம் என்கிற இந்த வணக்கத்தை, இந்த இபாதத்தை, இந்த கடமையை இந்த ரமலானிலே முடிந்த வரைக்கும் ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு தான தர்மம் செய்ய முடியுமோ அதை செய்து அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் பெறுகின்ற அந்த கூட்டத்தில் நம் அனைவரையும் அல்லாஹு தஆலா சேர்த்தருள்வானாக. வ ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر، أشهد أن لا إله.